அழுக்காறு உடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது. அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் எது இருக்காதுன்னா உயர்வு இருக்காது. அழுக்காறு பொறாமை, ஆக்கம் செல்வம். இலக்கண குறிப்பு. உடையான் வினையாளனையும் பெயர், செயலையும் செயல் செய்தவரையும் குறிக்கும். இதில் பயின்று வரும் அணி எது அப்படின்னு சொல்லி சொன்னால் உவமையணி. ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்கு உணர்ந்து மனவலிமை மிக்கவர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக்கறிந்து. ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்து மனவலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். ஒல்கார் விலக மாட்டார், உரவோர் மன வலிமை உடையோர், ஏதம் குற்றம், உரவோர் வினையாளனையும் பெயர். உரவோர் மன வலிமை மிக்கவர், செயலையும் செயல் செய்தவரையும் குறிக்கும்.